தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உசிலம்பட்டியில் தேவர் சமூக தலைவர் சத்தியாகிரக போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உசிலம்பட்டியில் தேவர் சமுதாய தலைவர் சத்தியாகிரக போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மதுரை விமான நிலையம் இது சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. மதுரை விமான நிலையம், இந்த விமான நிலையம் கட்டுவதற்கு விரிவாக்கத்துக்கு இடம் கொடுத்தவர்கள் சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தங்களுடைய கோரிக்கையை ஏற்று தியாகி இமானுவேல் சேகரன் பெயரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட சொல்லி தேவர் சமூகத்தினர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். அப்துல் கலாம் பெயரை சூட்ட சொல்லியும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மத்திய அரசு இது சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தேவர் சமுதாய தலைவர் ஒருவர் உசிலம்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று கோரி இன்று சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்க உள்ளார். வேறு யாருமல்ல, அவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களில் ஒருவரான முருகன்ஜி. முருகன்ஜி என்பவர் தற்பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று கோரி அவர் இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட உள்ளார். தொடர்ந்து தேர்தல் நேரம் என்பதால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரோ அல்லது வேறு யாருடைய பெயரோ சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கும். ஆனால் மத்திய அரசு வழக்கம் போல அதை கிடப்பில் போட்டுவிடும். இதுதான் உண்மை. மதுரை விமான நிலைய பெயர் சர்ச்சை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முருகன்ஜி அவர்கள் இன்று காலை சத்தியாகிரக போராட்டத்தை நடத்துகிறார்.